அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஐயனார் பேசுறேன். இந்த ஐயனார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும்னா ஆசிவகத்தை பத்தி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிறணும். ஆசிவகம்னு ஒரு சமயம் இருந்தது உங்களுக்கு தெரியுமா? ஆமா, ஆசிவகம்னு ஒரு சமயம் இருந்துச்சு. அந்த ஆசிவகம்னா என்ன அப்படின்னு, அதை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு, ஆசிவகத்துக்கும் இந்த ஐயனாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத பத்தியும், பதினெட்டு படிக்கும் இந்த ஆசிவகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத பத்தியும், சாத்தன், தர்மசாஸ்தா, பூரண பொற்கலை ஐயனார், அடைக்கலம் காத்த ஐயனார், ஐயப்பன், ஏன் நம்ம கள்ளழகர், இவங்களுக்கும் இந்த ஆசிவகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆசிவகத்தோட அழியாத சின்னங்கள் இன்னைக்கும் இருக்கு. ஆமா, அந்த சுவடுகள்லாம், அவங்க விட்டு சென்ற சுவடுகள்லாம் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
கண்மூடித்தனமா ஒன்றை ஏற்பது மட்டுமல்ல, எதையுமே ஆராய்ந்து பார்க்காம நிராகரிக்கிறதும் கூட மூட நம்பிக்கை தான். அந்த வகையில தமிழக வரலாற்றுல மட்டும் இல்ல, இந்திய வரலாற்றுலையும் ஒரு காலத்துல செல்வாக்கு பெற்று விளங்கின ஆசிவகம் அப்படின்ற சமயம் காலப்போக்கில் எப்படி அழிந்து போனது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். ஆசிவகம் ஆசிவகம் அப்படின்ற சொல் தமிழர்களோட ஆதி மதம் அப்படின்னும், இது பண்டைய இந்தியாவிற்குள்ள நுழைந்த பிற மதங்களால திட்டமிட்டு அழிக்கப்பட்டது அப்படின்னு கூறப்படுது. இன்னைக்கு ஊர்கோடியிலையும் ஏரிக்கரையிலையும் அமைஞ்சிருக்க ஐயனார் சாமி தான் இந்த ஆசிவக சமயத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, ஐயனார் அப்படின்றவரு ஒருத்தர் மட்டும் இல்ல, மூணு பேர் அப்படின்னு சங்ககால ஆதாரங்கள் வந்து தெரிவிக்குது. அது மட்டும் இல்லாம ஐயனார் அப்படின்றவரு சங்ககால புலவர்கள் தான் அப்படின்னு சங்க இலக்கியங்களை வந்து தெளிவா சொல்லுதுங்க. இந்த ஆசிவகத்துல மூன்று பகுதிகள் இருக்கு. இந்த ஆசிவகம் வந்து பண்டைய தமிழர்களோட அறிவு களஞ்சியமா திகழ்ந்ததை அமெரிக்க இந்தியவியல் ஆராய்ச்சியாளர் ஹென்ரிக் ராபர்ட் ஜிம்மர் அப்படின்றவரு இந்திய தத்துவவியல் அப்படின்ற நூல்ல தெளிவா குறிப்பிட்டிருக்காருங்க. அப்படி அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆசிவகம் வந்து மூன்று முக்கிய பகுதிகளை ஒன்றிணைக்கிறதாவும், அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணு கொள்கையியல் அப்படின்னும், அறிவியல் பூர்வமான தர்க்கவியல் அப்படின்னும், உலக நியதி அப்படின்ற ஊழியல் அப்படின்னு மூன்று பிரிவுகளா இவர் வந்து பிரிச்சிருக்காருங்க. இது எதை வலியுறுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆசிவகம் அப்படின்றது தமிழர்களோட சமயமாகவும், சாதியற்ற சமூகமாகவும், கடவுள் வழிபாடற்ற ஏற்றத்தாழ்வுகளற்ற சமூகத்தை உருவாக்கக்கூடிய சமயமாகவும் வளர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இது மக்களை வந்து துன்பங்கள்ல இருந்தும் போர்க்கால நெருக்கடியில இருந்தும் காத்து பாதுகாத்து ஆறுதல் தர்ற பாரிய அமைப்பா வளர்ச்சியுற்றது இந்த ஆசிவகம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா மக்களோட செல்வாக்கு மிகுந்த சமயமா மாறினது இந்த ஆசிவகம் தாங்க. இந்த ஆசிவகம் அப்படின்றதுக்கு பல பொருள்கள் வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆசிவகம் அப்படின்றது தமிழ் சொல் அப்படின்னு சொல்லி ஒரு சிலரும், இது தமிழ் சொல் அல்ல வடமொழி சொல் அப்படின்னு பலரும் வந்து பொருள் வந்து தர்றாங்க. அதுபடி பார்த்தோம்னா இந்த ஆசிவகம் அப்படின்றதுக்கு ஆசி அப்படின்னா வாழ்த்து அப்படின்னு, அகம் அப்படின்னா நமக்குள் அப்படின்றது அர்த்தம் அப்படின்னு நம்ம தமிழ்ல வந்து சொல்றாங்க. அதாவது நம்மை நாமே வாழ்த்தி கொண்டு தன்மதிப்போட வாழ்க்கை நடத்துற கொள்கை உடைமை தான் இந்த ஆசிவகம் அப்படின்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம ஆசிவகம் அப்படின்றத ஆசு பிளஸ் ஈவு பிளஸ் அகம் அப்படின்னு பிரிச்சு, ஆசு அப்படின்னா பிழையற்ற செம்மையான தோல்வி ஏற்படுத்தாத கேட்ட போதே தங்கு தடையின்றி மடையுடைந்த வெள்ளமன அப்படின்னும், ஈவு அப்படின்னா தீர்வு அப்படின்னும், அகம் அப்படின்னா தருமிடம் அப்படின்னு சொல்றாங்க. அதுபடி பார்த்தோம்னா பிழையற்ற செம்மையான தோல்வி ஏற்படுத்தாத கேட்ட போதே தங்கு தடையின்றி மடையுடைந்த வெள்ளமன தீர்வு தருமிடம் தான் இந்த ஆசிவகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஈவு அப்படின்றதுக்கு ஒரு அறிந்த செய்தியிலிருந்து அறியாம உள்ள விடையை அறியலாம் அப்படின்னும் அதற்கு ஈவு அப்படின்னு பேர் அப்படின்றாங்க. ஈவு அப்படின்றது வகுத்தும் பகுத்தும் பெறப்படுற விடை அப்படின்றதுனால தன்னை விட படிப்பறிவுலையும் பட்ட அறிவுலையும் தேர்ந்த வல்லுநர்களை அடையாளம் கண்டு ஈவு படுற இடம் தான் இந்த ஆசிவகம் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னைக்கு அந்த காலகட்டத்துல ஒரு ஆளுக்கு ஈவு கொடுக்கறதுக்கு ஒரு இடம் வந்து இருந்துச்சு. அதுதான் ஆசிவக துறவிகளோட கற்படுக்கை அப்படின்னு சொல்லப்படுது. அங்கு போய் தனக்கு தேவையான ஈவுகளை வந்து பெற்றதுனால அந்த துறவிகளோட கற்படுக்கை வந்து ஈவகம் அப்படின்னு, அதாவது ஈவு பிளஸ் அகம் ஈவகம் அப்படின்னு பெயர் பெற்றுச்சு. இந்த கற்படுக்கைகள் வந்து ஆசிவக கற்படுக்கைகள் அப்படின்னு இங்கிருந்த துறவிகளுக்கு வந்து ஆசிவக துறவிகள் அப்படின்னு பெயர் பெற்றாங்க. அதுபடி பார்த்தோம்னா ஆசிவகம் அப்படின்றது ஐயத்திற்கும் துன்பத்திற்கும் தீர்வு கிடைக்கிற இடம் அப்படின்னு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. இது சமண சமயத்தோட ஒரு அங்கம்னு ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. இது எந்த கடவுளையுமே எதிர்க்க தோன்றல அப்படின்னும், இது எந்த கடவுளையும் எதிர்க்கவும் இல்லை, தனியா எந்த கடவுள் ஒன்றையும் அங்கீகரிக்கவும் இல்லை அப்படின்னும், ஓக சாதனைகள் புரிந்த முன்னோர்களை வழிகாட்டியலா கொண்ட சமயம் ஆசிவகம்.
மற்கலி கோசலர். இந்த ஆசிவகம் அப்படின்ற இயக்கத்தை நிறுவனமா மாற்றினவர் மற்கலி கோசலர் அப்படின்றாங்க. இவரோட இயற்பெயர் மாசாத்தன் அப்படின்னு மண்கலி அப்படின்னு சொல்றாங்க. இவரோட பிறப்பு கிமு ஐநூத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் இவர் தான் ஐயனார் அப்படின்னு சாத்தன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவர் வந்து திருப்பட்டூரை தலைநகரமா கொண்டு அரசாண்ட குறுநில மன்னன் மரபை சேர்ந்தவர் அப்படின்னு. திருப்பட்டூர் அப்படின்ற ஊர் வந்து இன்னைக்கு திருச்சி டு சென்னை நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. இவர் வந்து வடநாடு சென்று மகாவீரரோட ஆறு ஆண்டுகள் பணியாற்றிட்டு அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமா தமக்குன்னு ஒரு சங்கம் அமைச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மண்கலி புத்தர் அப்படின்னு இவர் வந்து அழைக்கப்படுறாரு. மாட்டு தொழுவத்துல இவர் பிறந்த காரணத்தினால கோசாலர் அப்படின்னு அழைக்கப்பட்டார் அப்படின்னு ஏஎஃப்ஆர் ஹார்ன்லி அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்காரு. இவர் தான் முதல்ல வந்து வினை கொள்கையை வந்து மறுத்து நியதி கொள்கையை வந்து உரைத்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. புத்தர், மகாவீரர், இந்து மதத்தினர் இவங்க எல்லாருமே கர்மா கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டது மாதிரி மக்களி கோசலர், அதாவது மற்கலி கோசலர் வந்து இந்த கர்மா கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ளல. அவர் ஏற்றுக்கொண்ட ஒன்னே ஒண்ணு விதி அப்படின்றதான், எல்லாமே விதி தான் அப்படின்றதான் இவரோட கொள்கையே. அதை வந்து நியதி, தெய்வம் அப்படின்னு வேறு பெயர்களாலும் அழைக்கிறாங்க. இவங்களோட கொள்கைகள் அடங்கிய ஆசிவகத்தினரால எழுதப்பட்ட நூல் அப்படின்னு இதுவரைக்கும் ஒண்ணு கூட நமக்கு வந்து கிடைக்கல. அதனால அவங்களோட கொள்கை பரப்பை பத்தி நமக்கு எதுவுமே தெரியாம போச்சு. நம்ம ஐயனார் பிறந்த ஊர் திருப்பட்டூர் அப்படின்றதுக்கு வந்து கல்வெட்டு சான்றுகள் வந்து இருக்கு. யானை வந்து மற்கலி ஐயனாரோட வாகனத்தையும், குதிரை வந்து படைத்தளபதியான ஐயனாரோட வாகனத்தையும் குறிக்கிறதா சொல்லப்படுது. மர்கலியோட இயற்பெயரை வந்து கலியன் அன்றம் அப்படின்னு, இவர் கலிவாகு அப்படின்ற அரச மரபுல வந்து பிறந்ததால கலியன் அப்படின்னு பெயர் பெற்றதாகவும் அயோத்திதாசர் வந்து கூறாரு. இன்னைக்கு மற்கலி கோசலர் தான் அறப்பெயர் சாத்தன் அப்படின்னு சொல்லப்படுது. அறப்பெயர் சாத்தனே தர்மசாஸ்தா அப்படின்னு தமிழகத்துல வந்து ஊர்ப்புற காவல் தெய்வமா இடம்பெற்றுள்ளவர் வந்து இந்த ஐயனார் தான். ஐயனார், முனிய போன்றவர் எல்லாருமே தானா உலக மாமனிதர்களோட ஒப்பிட முடியாத பேரறிவாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆசிவக துறவிகளுக்கெல்லாம் சிறந்தவரானவர் இந்த மற்கலி கோசலர் அப்படின்னு போற்றப்படுறாரு. மர்கலி அப்படின்றது வந்து தமிழ் வழக்கத்துல வந்து மக்களி அப்படின்னு வழங்கப்பட்டு மக்கிலி அப்படின்னு தெரிஞ்சு வழங்கப்படுது. செய்யாறு பகுதியில வந்து இந்த மக்கிலி அப்படின்னு பெயரிடப்படுற வழக்கம் வந்து இப்பயும் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மற்கலி கோசலர் வந்து கைகளை வந்து தூக்கி பிடித்தவண்ணம் வெயில்ல நின்றுகிட்டே தானா தவம் செஞ்சு வந்தாராம். அப்படி தவம் செய்யறப்ப அவர் வந்து ஆறு வேளைகள் வந்து உண்ணவே மாட்டாராம். மொச்சை கொட்டையும் அரிசி களஞ்சியம் மட்டும்தான் அவரோட உணவா இருந்ததாகவும், தவத்தை தொடங்குறதுக்கு முன்னால ஒரு ஒரு வாய் நீரை மட்டும் குடிச்சிட்டு அவர் வந்து ஒரு முறை வந்து ஆறு திங்கள் வரைக்கும் கடுந்தவம் செஞ்சதா சொல்லப்படுது. அதன் விளைவா இறுதியில வந்து உக்கிரமான ஒரு ஆற்றலை வந்து பெற்றதாகவும் சொல்லப்படுது. ஆசீவக மரபுல வந்து கலிவன் பிறப்பை கடந்து வீடடைந்தவர்களா மூவர் வந்து குறிக்கப்படுறாங்க. அந்த மூவர் ஆசீவகத்தோட தோற்றுநராகிய மற்கலி கோசலர், கிசசாங்கிசா, நந்தவாச்சா அப்படின்றவங்க தான். இந்த மூணு விதத்துல வந்து மர்கலியை தவிர்த்த மற்ற இருவரையும் பற்றியும் பாலி, பாகதம் இது மாதிரியான வடமொழிகள்ல வந்து எந்தவித தகவலுமே கிடைக்கல அப்படின்னும், அதனால இவங்களை பத்தி தெரிய முடியல. தமிழ்ல வந்து கலிவன் பிறப்பு அப்படின்றத நல்வெள்ளை அப்படின்னுவாங்க. அந்த நிலையை அடைஞ்சவங்களை வந்து நல்வெள்ளையார் அப்படின்னுவாங்க. அதை பாலி மொழியில வந்து பரமசுக்க அப்படின்னுவாங்க. ஆசிவகத்தோட வேர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து நிலை கொண்டிருப்பதா ஏ எல் பாசம் கூறியிருக்கிறதுனால இந்த ரெண்டு பேர் பத்தின செய்திகளை வந்து தமிழ் மூலங்கள்ல வந்து தேடினாங்க. அந்த தேடல்ல வந்து முதல்ல வந்து அடையாளம் காணப்பட்டார் நந்தவாச்சா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம மதுரை மாவட்டம் மேலூருக்கு பக்கத்துல இருக்கிற மாங்குளம் கற்படுக்கைகள் வந்து கனி நந்தாசிரியன் அப்படின்ற ஆசிவக துறவிக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கற்படுக்கைகளை அமைச்சவர் வந்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனும் அவங்களோட உறவினரும் அவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கல்வெட்டுல உள்ள நந்தாசிரியன் அப்படின்ற பேர் தான் நந்தவாச்சா அப்படின்னு பாலி மொழியில வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆசிரியன் அப்படின்ற சொல்ல வந்து ஆசான் அப்படின்னு வழங்கியிருக்காங்க. தமிழ் ஆசான் அப்படின்றது பிற மொழிகள்ல வந்து ஆச்சாரியார் அப்படின்னும் ஆச்சான் அப்படின்னு தெரியும். முக்கல் ஆசான் நல்வெள்ளையார் அப்படின்ற நற்றிணை புலவரும் ஆவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது திண்டிவனம் பக்கத்துல இருக்கிற பெருமுக்கல் அப்படின்ற ஊர்ல உள்ள குன்றுல வந்து இவர் வந்து முக்தி அடைஞ்சதுனால முக்கல் ஆசான் நல்வெள்ளையார் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில அங்க இருக்கிற கோயில்ல வந்து முத்தியாலீஸ்வரர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுறது மட்டும் இல்லாம மலையோட அடிவாரத்துல வந்து ஐயனார் கோயில் இருக்கிறதும் பழைய வரலாற்றை வந்து அப்படியே உறுதி செய்யுதுங்க. இந்த நந்தவாச்சாவை மாதிரியே தானா கிச்சாங்கிசா அப்படின்னு சொல்றாங்க, இல்லாட்டினா கிசசாங்கிசா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிசசாங்கிசா வந்து ஆசிவக துறவி. இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் மறுகால் தலை கற்படுக்கைக்குரிய வெண்காயப்பன் அப்படின்றவர் தான் இவர் அப்படின்றதும் தெளிவாகுதுங்க. இப்படி ஆசிவகத்துல பரம ஐயனார்களான மூவருமே, அதாவது மற்கலி, காயப்பர், கணிநந்தாசிரியன் ஆகிய மூவருமே தானா தமிழகத்துல வழிபட்டு வர்றப்ப ஆசிவகத்தோட தோற்றுநரா இருக்கிற மற்கலி மட்டும் எப்படி வடநாட்டவரா இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி வந்து எழுந்தது. இந்த மற்கலி அப்படின்ற பெயர் வந்து சேயாறு, வந்தவாசி முதலான பகுதிகளில் வந்து பரவல பிள்ளைங்களுக்கெல்லாம் சூட்டப்பட்டு வந்ததாகவும் அண்மை காலத்துலதான் இந்த வழக்கம் வந்து குறைஞ்சதாகவும் தெரிய வந்திருக்கு. நம்ம மற்கலி கோசலரும் அவரோட சேர்ந்த ஏழு ஐயனார்களும் சேர்ந்து தெற்குல உருவாக்குன சமயம் தான் இந்த ஆசிவகம். இதுல வந்து நாலு ஐயனார்கள் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு, அவங்களோட அறப்பெயர் தர்மசாத்தன் அதாவது ஐயப்பன் அப்படின்னும், பூரண பொற்கொலை ஐயனார் அப்படின்னும், பக்கீடு கிண்ணங்கனியார் அப்படின்னும், அதிமதி ஐயனார் உள்ளிட்ட ஐயனார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆசிவகத்தை உருவாக்குனவர் மற்கலி அப்படின்றது தமிழ் இலக்கியம், பௌத்தம், ஜைனம் இந்த மூன்று மரபுகளும் உறுதி செய்திருக்கு. ஆனா ஆசிவகம் பற்றி ஆராய்ந்த அறிஞர்கள் அனைவருமே பௌத்தம், ஜைன மரபுகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டதுனால அந்த ஆய்வு ஒருதலை சார்பா அமைஞ்சிருச்சு. தமிழ் இலக்கியத்துல நாட்டார் மரபுகளை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா மற்கலி தான் தமிழ் மக்கள் வணங்குகிற தர்மசாஸ்தா, அதாவது ஐயனார்கள்ல ஒருவரான தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மகாவீரரும் மற்கலி கோசலரும் ஒன்னா பணியாற்றி பின்னால இருவருமே பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு ஜைன இலக்கியத்துல குறிப்பு இருக்கு. மர்கலியோட ஆயுதம் செண்டாயுதம், நம்ம ஐயனார் கையில இருக்கிறதும் அதுதான். பெரிய புராணத்துல வெள்ளானை சர்க்கம் வழியா ஐயனார் பிறந்த இடம் திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்துல இருக்கிற திருப்பட்டூர் அப்படின்னு அறிய முடிஞ்சுச்சு. அங்க வந்து கலாய்வு எல்லாம் செஞ்சாங்க. அப்ப ஐயனார் பிறந்த ஊரு அப்படின்றதுக்கான கல்வெட்டு ஆதாரம் வந்து அங்க கிடைச்சிருக்கு. அந்த ஊர்ல ஒரு சிவாலயமும் ஐயனார் கோயிலும் இருக்கு. அந்த சிவாலயத்தை நுட்பமா ஆராய்ஞ்சப்ப அதுவும் ஆசிவக ஆலயமா இருந்து பறிக்கப்பட்டதுதான் அப்படின்ற உண்மையும் வெளிவந்திருக்கு. தர்மசாஸ்தா மரணம் அடைஞ்ச இடமான சித்தன்னவாசல்ல குகைக்குள்ள வந்து மூன்று சிலைகள் வந்து இருக்கு. அதுலயும் இந்த ஆசிவகத்துல வண்ண கோட்பாடு வந்து அப்ப இருந்திருக்கு. அதாவது கருப்பு, நீலம், பச்சை, செம்மை இது எல்லாற்றையுமே கடந்து கலிவன் பிறப்பு, அதாவது பரம சுக்ல நிலையை வந்து அடைஞ்சவர்கள் வந்து இந்த மூவர் தான். இதுல நடுவுல இருக்கிறவர் வந்து வேளிர் மரபுல பிறந்த சிற்றரசரா வாழ்ந்து துறவியான அறப்பெயர் சாத்தன், அதாவது தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது நபர் வந்து கிராமங்கள்ல வந்து பூரணம் பொற்கலை அப்படின்ற இரு மனைவியரோடு அருள்பாலிக்கிற பூரண ஐயனார் அப்படின்னு, மூன்றாவதா இருக்கிறவர் வந்து அடைக்கலம் காத்த ஐயனார், அதாவது பாண்டிய மன்னரோட படைத்தளபதியா இருந்து இருந்து துறவியானவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆசிவகம் தாக்கப்பட்டப்ப ஓவியம் வந்து சிதைக்கப்பட்டுச்சு.
இப்பயும் மலையடிவாரத்தில் இந்த மூன்று ஐயனாருக்குமே தானே கோயில்கள் கட்டி வணங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆசீவகத்தோட வண்ணக்கோட்பாடு படிநிலையோட குறியீடு தான் இந்த பதினெட்டு படிகள். அந்த அடையாளத்தை முன்னாடி ஆசிவக தலமா இருந்த திருச்சி திருவெள்ளறை, மதுரை அழகர் கோயில் முதலான இடங்கள்ல வந்து இப்பயும் பார்க்கலாம். சபரிமலை இப்பயும் சாஸ்தா கோயிலா தான் இருக்கு.
ஆசிவகம் இங்க நல்ல வேரூன்றி இருந்தது அப்படின்றதுக்கு அடையாளங்களா அவங்களோட சின்னங்கள் வந்து கருதப்படுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாலிக்கொடியில கால் காசுகளோட ஒரு புறத்துல பொறிக்கப்பட்டிருக்க சின்னமான கஜலட்சுமி அப்படின்ற திருநிலை அவங்களோட சின்னம்தான். சுழற்குறி அப்படின்னு சொல்லப்படுற சுவாஸ்திகா அவங்களோட சின்னம் தான். உலகியலை கடந்து மெய்ப்பொருளை தேடுற இயக்க நிலை அப்படின்னு சொல்லப்படுற இன்ஃபினிட்டி அப்படின்ற கந்தளி அவங்களோட சின்னம் தான். இருபுற முத்தலை கோல் அப்படின்னு சொல்ற டபுள் சைடட் சூலம் இவங்களோட சின்னம் தான். ஐமுக்கோணம் அதாவது பென்டா ட்ரையாங்கிள், எலிப்சிஸ் அப்படின்னு சொல்லப்படுற முப்புள்ளி, புல்நகை கீற்று, யானை, அதுலேயும் வெள்ளை யானை, மாங்கொத்து, இது எல்லாமே ஆசிவகம் இங்க இருந்ததற்கான அவங்களோட அடையாளங்களை விட்டு செல்லப்பட்ட அவங்களோட சின்னங்கள் தான். இதுதான் பல கற்படுக்கைகளையும் வரையப்பட்டிருக்கு, பல கோயில்கள்லையும் காணப்படுது. அப்படி இந்த சின்னங்கள்லாம் இருக்கிற ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு கற்படுக்கைகளுமே தானா ஆசிவகத்தினர் அங்க இருந்ததற்கான சான்றுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப பார்த்த இந்த ஆசிவக சின்னங்களை பத்தி அடுத்த பதிவுல முழுமையாகவும் விளக்கமாகவும் ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போறோம்.
இந்த ஆசிவகத்துல வந்து ஆறு படிநிலைகள் இருக்கிறதாவும் அந்த ஆறு படிநிலைகளை வந்து ஒருத்தவங்க கடந்ததுக்கு அப்புறம் தான் இறுதி நிலையான நல்வெள்ளை அப்படின்ற நிலைக்கு வந்து அவங்க வந்து வீடு பேர் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஆறு வகை நிலையிலையுமே தானா ஒவ்வொரு வண்ணத்திலையுமே தானா மூவகைப்பட்ட படிநிலைகள் வந்து, அதாவது ஆறு இன்ட்டு மூணு மொத்தம் பதினெட்டு படிநிலைகளை வந்து கடந்ததுக்கு அப்புறம் தான் வீடடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படிநிலை உயர உயர நிறம் வந்து குறையும். இதுதான் ஊழ்க பயிற்சியிலும் பதினெட்டு படிநிலைகளை வந்து கடந்த ஐயனாரை வந்து அடையிறது அப்படின்ற கோட்பாடு. சேரநாட்டு ஐயனாரே இப்ப வந்து தற்போது வந்து ஐயப்ப வழிபாட்டால தொழப்படுறாரு. வழிபாடு செய்ய இன்னைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை அணிந்து பதினெட்டு ஆண்டுகள் வந்து போவாங்க. முதல் மூன்று ஆண்டுகள் வந்து கருப்பு உடையையும், அடுத்த மூன்று ஆண்டுகள்ல வந்து நீல நிற உடையையும், அடுத்த மூன்று ஆண்டுகள்ல வந்து பச்சை உடையையும், அடுத்த மூன்று ஆண்டுகள் வந்து சிவப்பு உடையையும், அதற்கு அடுத்த மூன்று ஆண்டுகள் வந்து மஞ்சள் உடையையும், இறுதி மூன்று ஆண்டுல வந்து ஒளிர் வெண்மை உடையையும் அணிஞ்சு நோன்பு இருப்பாங்க. பதினெட்டு ஆண்டு இறுதியில வந்து தென்னை வைத்து நோன்பை வந்து முடிப்பாங்க. இது ஆசிவக மரபோட ஐயனார் ஊழ்கத்தை தழுவுன ஒரு வழிபாடே ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து இறுதியில வந்து கூறப்படுற தென்னை வைத்தல் அப்படின்றது நிகழ்வு தேங்காயின் உட்பருப்பு நல்வெள்ளை அப்படின்ற கருத்துப்படவே கையாளப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆசிவகத்தோட ஏழாம் நிறமான நீர் வண்ணம், அதாவது பரிநிர்வாணம் அடைஞ்ச சித்தர்களோட அடையாளமா சொல்லப்படுதுங்க.
தமிழகத்துல தோன்றி இந்தியாவோட எல்லா பகுதிகளிலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தி இன்னைக்கு இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம அவங்களோட பெயர் கூட பெரும்பாலும் தெரியாதபடி மறைஞ்சு போன ஒரு மதம் தான் ஆசிவகம் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க தான் ஆசிவகர்கள். இந்த மதம் அழிஞ்சதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மதத்தை பத்தி பரப்பப்பட்ட பல பொய்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, இப்போ கூட இந்த மதத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு தேடல்கள் போட்டோம்னா பல பேர் பலவிதமான பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல விஷயங்கள்லாம் பிற மதத்தவர்கள் வந்து எடுத்து இது தாங்கள் செஞ்சதா அப்படின்னு முன்னிறுத்தியும், பிற மதத்துல இருந்த கெட்டதுகள் பூராமே இதுல இருந்த மாதிரியும் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மதத்தை பத்தி பல வதந்திகளும் அப்ப பரப்பப்பட்டதுனால இந்த மதத்தை வந்து எல்லாரும் அடியோடு வெறுத்து அப்படியே தானே இது அழிஞ்சு போனதாகவும் சொல்லப்படுது.
ஆசிவகம் அப்படின்றது உண்மையில வந்து அழிக்கப்படலை, அதுல இருந்த மாந்தர்கள்லாம் விலகினாங்க அப்படின்றத உண்மை. ஆசிவகம் அப்படின்றது நிலைத்த இருப்பு, அதாவது பெர்மனன்ட் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்றது தான். அது சமணம் அப்படின்றது கிடையாது, சமணத்தோட ஊற்றுக்கண் அப்படின்னு வேணா கூறலாம். மக்களோட அறியாமையால அது சரிவர கடைபிடிக்கப்படாம ஆகிவிட்டது அப்படின்றதுனால அழிந்தது போன்ற மாயத்தோற்றம் மட்டும்தாங்க இருக்கு. மற்றபடி ஆசிவகம் உண்மையிலேயே இன்ன வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது அப்படின்றதான் உண்மை.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.